வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், நேற்றைய தினம் இந்திய அணியினுடைய தலைவர், இந்திய அணியினுடைய ஒரு நாள் போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா சாதனைக்கு மேல் சாதனை படைத்திருக்கின்றார். என்னடாப்பா சாதனை, அப்படி என்னடா சாதனை? ரோஹித் சர்மா, விராட் கோலி, msdhoni, அது மாத்திரம் சச்சின் டெண்டுல்கர் செய்த சாதனையை விடவா ரோஹித் சர்மா ஹிட்மேன் செய்திருக்கின்றார் என்பதாக நீங்க மைண்ட் வாட்ஸ்ல நீங்க பேசுறது எனக்கு கேட்குது. அவர் செய்திருக்கக்கூடிய, அவர்களெல்லாம் தாண்டி செய்திருக்கக்கூடிய சாதனையை நான் இந்த காணொலியில உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுறீங்க. உங்களுக்கு ரோஹித் சர்மா பிடிக்குமா இருந்தா கண்டிப்பா இந்த காணொலிக்கு கமெண்ட்ஸ் வாயிலாக ரோஹித் சர்மா is hit man என்பதாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான ஒரு நாள் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறிப்பாக இது மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர். இந்த தொடருடைய இரண்டாவது போட்டி. அது மாத்திரமல்லாமல் சாம்பியன் ட்ரோபி இடம்பெற இருக்கின்றமையின் காரணமாக சாம்பியன் ட்ரோபிக்கு முன்பதாக இது மிகப்பெரிய ஒரு பயிற்சி போட்டியாக அமையும் என்பதாக இந்தியா ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையிலே யாராப்பா போமுக்கு வாரது, குறிப்பாக மிக முக்கியமான வீரர்களாக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா, ஹிட்மேன், அதே போன்று விராட் கோலி ஆகியோர் போமுக்கு வரணும் போமுக்கு வரணும் என்பதாக ரசிகர்கள் அங்கலாய்த்து கொண்டிருந்தார்கள். எப்படாப்பா போமுக்கு வருவீங்க, சாம்பியன் ட்ரோபி இன்னும் ஒரு சில தினங்கள் இடம்பெற இருக்கின்றதாப்பா, நீங்க எப்ப போமுக்கு வருவீங்க என்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நேற்றைய போட்டியிலே ரோஹித் சர்மா நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்ற மாதிரி தான் நேற்றைய தினம் ரோஹித் சர்மா அற்புதமான அட்டகாசமான முறையில துடுப்படுத்த ஆடியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரராக மாறியிருந்தார். சச்சின் டெண்டுல்கர் சாதனை, தோனி, ரோ விராட் கோலிக்கு அடுத்தபடியாக ரோஹித் சர்மா தாங்க, அவரை விட வேற யாருமே தகுதியானவர் இல்லைங்கன்னு சொல்ற மாதிரி மிகச்சிறப்பான முறையிலே நேற்றைய தினம் சம்பவம் செய்திருந்தார் ஹிட்மேன் ரோஹித் சர்மா. அதில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அந்த தொடருக்கு முன்பதாகவே, இந்த டெஸ்ட் தொடருக்கு முன்பதிலிருந்தே ரோஹித் சர்மா சோஃபிக்கு தவறிக்கொண்டே இருந்தார். ரசிகர்கள் மிக பெரும் ஒரு ஏக்கத்தில் இருந்து கொண்டார்கள். குறிப்பாக ஒற்றை இலக்கத்தோடு தான் வருவதும் போவதும், வருவதும் பெவிலியன் திரும்புவதும், வருவதும் பெவிலியன் திரும்புவதுமாக ஒற்றை இலக்கத்தோடு தான் அவர் ஆட்டமிழந்து வெளியேறினார். ஆனால் நேற்றைய தினம் அதிரடியாக துடுப்படுத்தாடி மூன்று இலக்கத்திலே ஆட்டமிழந்து வெளியேறி இருக்கின்றார். என்னடாப்பா மூன்று இலக்கம்? நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியிலே மொத்தமாக ஐம்பது ஓவர்கள் கொண்ட இந்த போட்டியில் முப்பது ஓவர்கள் வரைக்கும் நின்று துடுப்படுத்தாடிய ரோஹித் சர்மா, நிதானமாக துடுப்படுத்தாடிய ரோஹித் சர்மா தொண்ணூறு பந்துகளிலே ஏழு சிக்சர்களும் பன்னிரண்டு பவுண்டரிகளையும் அடி மொத்தமாக நூத்தி பத்தொன்பது ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார் ரோஹித் சர்மா. ஆனால் நேற்றைய தினம் ரோஹித் சர்மா சதம் அடித்ததன் பிற்பாடு சச்சின் டெண்டுல்கரை முந்தி முதலாவது இடத்தில் இருக்கின்றார் ரோஹித் சர்மா. அது எப்படாப்பா சச்சின் டெண்டுல்கரை முந்தினாரு, சச்சின் டெண்டுல்கர் பல சாதனைகளை வைத்திருந்தாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது எந்த சாதனை சொன்னால், அதாவது முப்பது வயதை கடந்த ரோஹித் சர்மா இப்பொழுது வயது முப்பத்தி ஏழு ஆகின்றது. மொத்தமாக முப்பத்தி ஆறு சதங்களை பெற்றிருக்கின்றார். இந்த தரவரிசை பட்டியலிலே சச்சின் டெண்டுல்கர் முப்பது வயதிற்கு பிற்பாடு சச்சின் டெண்டுல்கர் வெறுமனே முப்பது சதங்களை மாத்திரமே பெற்றிருந்தார். இந்த பட்டியலை பொறுத்தவரையிலே இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டிராவிட் இருபத்தாறு சதங்களை கடந்திருந்தார் முப்பது வயதை தாண்டி. அதே போன்று விராட் கோலி முப்பது வயதை தாண்டி தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அவர் ஓய்வு பெறாமல் விளையாடி கொண்டிருக்கின்றார். தற்பொழுது பதினெட்டு சதங்களை மாத்திரமே அடித்திருக்கின்றார். சர்வதேச அளவில் பார்த்தோமாக இருந்தால் சர்வதேச அளவில் முப்பது வயதை தாண்டி அதிக சதம் பெற்றவர்கள் தரவரிசை பட்டியலில் முதலாவது இடத்தில் ரோஹித் சர்மா இருக்கின்றார், இருபத்தி இரண்டு சதங்களை பெற்றிருக்கின்றார். அதே போன்று இலங்கை அணியினுடைய முன்னாள் ஜாம்பவான் இடதுகை துடுப்பாட்ட வீரர், அதிவேக சிக்சர் பவுண்டரி என்று அலறப்பறையாக பறக்கவிட்ட துடுப்பாட்ட வீரர், தற்பொழுது இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி இருபத்தி ஒரு சதங்களோடு இரண்டாவது இடத்திலே இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியிலே ரோஹித் சர்மா ஏழு சிக்சர்களை அடித்திருந்தார். இந்த ஏழு சிக்சர்களை அடித்ததன் காரணமாக, அதாவது உலகத்தில் ஒரு நாள் போட்டியில் அதிகூடிய சிக்சர்கள் அடித்த தரவரிசை பட்டியலிலே ரோஹித் சர்மா இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். முதலாவது இடத்திலே பாகிஸ்தான் அணியினுடைய அதிரடி ஆட்ட நாயகன், குறிப்பாக பல போட்டிகளுக்கு தலைமை தாங்கிய ஷஹித் அஃப்ரிடி முதலாவது இடத்தில் இருக்கிறார். ரோஹித் சர்மா இருநூத்தி அறுபத்தி ஏழு போட்டிகளில் விளையாடிய, ஒரு நாள் போட்டிகளில் விளையாடிய ரோஹித் சர்மா முன்னூத்தி முப்பத்தி எட்டு சிக்சர்களை அடித்திருக்கின்றார். அதே போன்று மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார் கிறிஸ் கைல், முன்னூத்தி ஒரு ஒரு நாள் போட்டிகளில் விளையாடி முன்னூத்தி முப்பத்தொரு சிக்சர்களை அடித்திருக்கின்றார். குறிப்பாக தோனி அதே போன்று விராட் கோலிக்கு பிறகு அடுத்து ரோஹித் சர்மா தாங்க, அதுல மறு பேச்சே இல்லைங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கின்றது. காரணம், குறிப்பாக ரோஹித் சர்மா நேற்றைய போட்டியோடு ஐம்பது ஒரு நாள் போட்டிகளுக்கு இந்திய அணிக்காக தலைமை தாங்கி இருக்கின்றார். அதே போன்று அறுபத்தி இரண்டு டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணிக்காக தலைமை தாங்கி இருக்கின்றார்கள். இதிலே முதலாவது இடத்திலே எம் எஸ் தோனி இருக்கின்றார். இவர் இருநூறு ஒரு நாள் போட்டிகளில் தலைமை தாங்கி எழுபத்தி ரெண்டு டி டுவெண்டி போட்டிகளிலும் வழி நடத்தியிருக்கின்றார் எம் எஸ் தோனி. இதிலே அவரது தலைமையிலே தான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி உலக கோப்பை, அதே போன்று இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு நாள் போட்டிக்கான உலக கோப்பை, அதே போன்று சாம்பியன் ட்ரோபி ஆகியவை எம் எஸ் தோனி தலைமையிலே ஐசிசி கிண்ணங்கள் சுவீகரிக்கப்பட்டிருந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார் விராட் கோலி. தொண்ணூத்தி ஐந்து ஒரு நாள் போட்டிகளில் தலைமை தாங்கி ஐம்பது டி டுவெண்டி போட்டிகளிலும் வழி நடத்தி இருக்கின்றார். ஆனால் இவருடைய இந்த தலைமை பதவியிலே எந்த விதமான ஐசிசி கிண்ணங்களை சுவீகரிக்கவில்லை. அதே போல அடுத்ததாக ரோஹித் சர்மா ஒரு டி டுவெண்டி உலக கோப்பையினை அவருடைய தலைமையின் கீழால் வென்றிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க. அதாவது இந்த மூவரில் ரோஹித் சர்மா, அதே போன்று எம் எஸ் தோனி, விராட் கோலி ஆகிய இந்த மூவரில் உங்களுக்கு பிடித்த கேப்டன் யார் என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இதே போல மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர் ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.